திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேலனை சேவலன பாடும் பரியே பணியான வாய் தேடும் மாமுகனை செருவில் பாடும் பணியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இன்னைக்கு
25 வரிசை பிரகாரம் பழனித்தல
நம்மளை பாடல் 25 வரிசை பிரகாரம் பார்க்குறோம் இல்லையா? அதல விதல பழனி பாடல்.
இதில் பழனித்தல
கடுமையான பாட்டு, ரொம்ப கஷ்டமான பாடல். எப்படியோ நம்ம படிப்போம் வாங்க. திருப்புகழை நாமும் படிக்கணும், பாடணும். ஆகையினால் இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் திருப்புகழை படிக்கணும், பாடணும்னு எனக்கு தெரிஞ்ச அளவில் இதை கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை எல்லாரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னு இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும்.
ஆதரவு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த பழனி தல திருப்புகழ் அதல விதல.
புகழ் தல
இதுக்கான சந்தம் தனன தனதனன தந்தத்த தந்ததன தனன தனதனன தந்தத்த தந்ததன தனன தனதனன தந்தத்த தந்ததன தந்ததானா.
சொந்தம் தந்த தந்த தந்த
இப்போ நம்ம சொல் விளக்கத்தோட பார்ப்போம்.
சொல்வெளி
அதல விதலம் முதல் அந்த தலங்கள் என அவனி என அமரர் அண்டத்து அகண்டம் என அகில சலதி என என் திக்கு உள் விண்டு என அங்கிபானு அமுத கதிர்கள் என அந்தித்த மந்திரம் என அறையும் அறையென அரும் தத்துவங்கள் என அணுவில் அணு என நிறைந்திட்டு நின்றது ஒரு சம்பிரதாயம்.
தலங்கள் அங்கிபானு
உதயம் எழ இருள் விடிந்து அக்கணம் தனில் இருதய கமலம் முகிழும் கட்டு அவிழ்ந்து உணர்வில் உணரும் அனுபவம் மனம் பெற்றிடும்படியை வந்து நீ முன் உதவ இயலின் இயல் செம் சொல் பிரபந்தம் என மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவேனோ.
இருள் விடிந்து தனில் மகிழும் இடம் படி வந்து உதவ சொல் அந்தம் பற்றிருந்து உரிய அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவோனோ.
ததத தத ததத தந்தத்த தந்ததத
ததத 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 ததத
திதிதி திதிதி திந்தித்தி திந்தி திதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகுகு திந்தி தோதி சகக சக கணக தந்தத்த குங்கணக
தி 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 அந்த தகுகு திந்தி தோதி தோதி கண தகக நக தந்தத்த குங்கனக டிடி D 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 தக தக தகக தந்தத்த தந்தத்தகக என்று தாளம்
டிடிடி DD டிடிடி டிண்டிட்டி டிண்டிடிடி தகக தக தகக தந்தத்த தந்தகக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக அகில நிசைசரர் நடுங்கக் கொடும் கழுகு பரிய குடற்பழு எலும்பை பிடுங்க ரணதுங்க காளி பவுரி இடநரி புலம்ப பருந்து இறகு கவரியிட இகலை வென்று சிகண்டிதனில் பழனிமலையின் மிசை வந்து உற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
நடுங்க கொடும் கழுகு பெரிய உடற்பழு பிடுங்க ரணதுங்க காளி பரிபுரமுட நரி புலம்பு பருந்து இறகு பரியிட வென்று சிகண்டிதனில் மழை மலையின் செய்யுற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
கடுமையான பாடல், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதுக்கான நம்ம சொல் விளக்கத்தை பார்ப்போம். பாட்டை படிச்சுட்டேன், கஷ்டமாக இருக்கிறதுனால நிறுத்தி படித்தேன்னா இது உள்ளே இருக்கிறதெல்லாம் படிக்கிறதுக்கு ராகமே வராது. ஆகையினால முதல்ல பாட்டை படிச்சுட்டேன். அதலம் விதலம் முதலான அந்த கீழ் ஏழு உலகங்கள் எனவும் இப்பூமி எனவும் தேவர்களின் அண்டங்களான மேல் ஏழு உலகங்கள் எனவும்.
அந்த கீழ் பூமி எனவும் தேவர்களின் அங்கமான மேல் எனவும்
பாருங்க, அதல விதலம்ன்றது நம்ம காலுக்கு கீழே இருக்கிற அந்த கீழ் உலகங்கள், கீழ் உலகங்கள்
கீழ் உலகம் அதலம் விதலம் முதலான கீழ் ஏழு உலகம்,
ஏழு உலகங்கள்.
கீழ் ஏழு உலகம்,
இப்பூமி எனும் தேவர்களின் அண்டங்களான மேல் ஏழு உலகங்கள். கீழே ஏழு உலகம் சொல்லுவாங்க, மூவேழு 21 லோகத்திலும் தேட்டேன்னுவாங்க.
ஏழு
கீழே ஏழு மேலே ஏழு எப்படிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
நடுவில் ஏழு
இப்பூமி எனவும் தேவர்களின் அண்டங்களான மேல் ஏழு உலகங்கள் எனவும் சகல கடல்கள் எனவும் 8 திசைகளிலும் மலைகள் எனவும் அக்கினி சூரியன் குளிர்ந்த கிரணங்களை உடைய சந்திரன் என்னும் முச்சுடர்கள் எனவும் ஒன்றோடு ஒன்று சந்தித்து ஒற்றுமைப்பட்ட மந்திரங்கள் எனவும் சிறப்பாக ஓதுகின்ற வேதம் எனவும் அருமையாக சொல்லப்படும் 96 தத்துவ பொருள்கள் எனவும் அணுவுக்குள் அணு எனவும் இங்ஙனம் எங்கும் நிறை பொருளாய் நின்றுள்ள ஒரு பேருண்மை எனது உள்ளத்தில் தோன்றி விளங்கவும் அஞ்ஞானம் என்ற இருள் ஒழிந்து அந்த கணமே இதய தாமரை எனப்படும் மொட்டு அங்கே கட்டு நீங்கி உணர்விலே உணரும்படியான அனுபவ ஞானத்தை நான் பெற்றிடும் வகையை நீ முன்பு வந்து உதவி அருள இடைவிடாத அருமையான இனிய சொற்களால் ஆன நூலாக இசை வடிவ பாக்களாகிய மதுர கவிகளில் மனம் ஆசை வைத்து திருப்புகழ் என்னும் சந்தப்பாவால் பாடும் உரிமை பாக்கியத்தை பெற்ற அடிமையாகிய நான் உன்னை அல்லால் இவ்வுலக வாழ்வினை நம்ப மாட்டேன்.
திசைகளில் உள்ள மலைகள் எனவும் கிரகங்களுடைய சந்திரன் முச்சுடர்கள் ஒன்று சந்தித்து ஒற்றுமைப்பட்டு மந்திரங்கள் எனவும் ஓதுகின்ற வேதம் எனவும் அருமையாக சொல்லப்படும் 96 தத்துவங்கள் ஓதுகின்ற வேதம் பேரு உண்மை உள்ளத்தில் தாமரை எனப்படும் மொட்டு அங்கே கட்டியிருக்கும் நீங்கி உணரும்படியான அனுபவ ஞானத்தை நான் பெற்றிடும் வகையில் முன்வந்து உதவி அருள நூலாக வைத்து திருப்புகழ் என்னும் உரிமை பாக்கியத்தை பெற்ற ஆகிய நான் இவ்வுலக வாழ்வினை நம்ப மாட்டேன்.
பாருங்க, இப்போ என்ன பாட்டு பாடி வச்சிருக்காரு? பாக்களாகிய மதுர கவிகளில் மனம் ஆசை வைத்து சந்தப்பாவால் பாடும் உரிமை பெற்றிருக்கார்.
கவிகளை வந்து பாடும் சந்தவள உரிமை
இந்த சந்தங்களை வச்சே ஒரு பாவை பாடியிருக்கார். இந்த திருப்புகழெல்லாம் பாட நாம் கொடுத்து வச்சுருக்கோம், கேட்க கொடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் பெரிய நம்மளுக்கு திருவருள், முருகப்பெருமானுடைய பேரருள்.
அருமை
என்ற சந்தத்துக்கேற்ற தாளத்தில் பதலை திமிலை முதலிய பறைகள் தம்பட்டம் இவை ஒலிகளை எழுப்ப.
திமிலை முதலிய பறைகள் தம்பட்டம் இவை ஒலிகளை எழுப்ப
ஒரு தாளம் அடிக்கிறாங்கன்னா கூட அது நடையோடு தான் அடிப்பாங்க. அதையெல்லாம் அதுதான் சொல்கிறேன். தகக தக தகக இந்த தந்தத்த தந்தகக என்று தாளம் அப்படின்னுட்டு சொல்கிறார்.
என்று தாளம் என்ற சத்தத்தோடு கேட்ட பதிலை திமிலை
தம்பட்டம் இவை ஒலிகளை எழுப்ப எவ்விடத்திலும் உள்ள அசுரர்கள் நடுக்கம் கொள்ள கொடிய கழுகுகள் பிணங்களின் பருத்த குடல்களையும் விலா எலும்புகளையும் பிடுங்க
நடுங்க கொள்ள கொடிய கழுகுகள் பருத்த குடல்களையும் எலும்புகளையும் பிடுங்க புரிய
போர்க்களத்து வெற்றி காளி களி நடனம் புரிய நரிகள் ஊளையிட பருந்துகளின் சிறகுகள் சாமரம் வீச
புரிய நரிகள் ஊழையிட சிறகுகள் சாமரம் வீச
போரை வென்று மயிலின் மேல் பழநி மலை மீது வந்து அமர்ந்துள்ள தேவர்களின் பெருமாளே.
பழனி மலை மீது வந்து அமர்ந்துள்ள தேவர்களின் பெருமாளே.
அப்பா பார்த்தீங்களா? இப்போ நாம் இந்த பாடலில் போராட்டம் பண்ணணும்.
என்ன
அவ்வளோ ஒரு இக்கட்டான வரிகள். ஏன்னா படித்து பாடி கரைச்சி அந்த ஞானத்தோடு இருக்கிறவங்களுக்கு இது அத்துப்படி. நமக்கு எனக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா? என்னையும் எங்கள் அப்பன் பாட வச்சு சொல்கிறாரு அருமையாக. அதான் சொல்கிறாரு. அப்படி அவர் தகாத உறவுகளில் இருந்து செல்லத்தில் சீரழிஞ்சி நான் போய் வல்லாள கோபுரத்து மேலே உழுந்து மேலே ஏறி உழுந்து சாக போகிறேன் அப்படின்னுட்டு போனவரை ஒரு பெரியவர் எதிரில் வருவார். அருண் ஏன்பா போய் எங்கேப்பா போகிற அப்படின்னா நான் சாக போகிறேன் அப்படின்வார்.
அதுதான் இவர் தான் சிவபெருமான்
அவன் போகிறது போகிற உழறது உழற முருகான்னு சொல்லிட்டோன்னா நீ சொன்னா நான் சொல்லிவிடுவேன்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு போவார்.
சொல்லிட்டு விடு சுத்தம்
அப்போ போய் அங்கே மேலே ஏறி வல்லாள கோபுரம், ஏன்னா அவர் பெருவியாதியில் பாதிக்கப்பட்டு ரொம்ப துன்பத்தை அடைஞ்சு என்னால் இருக்க முடியாதுன்னு போய் மேலே ஏறி விழுந்து சாகலான்னு போகும்போது அப்போ அந்த பெரியவர் ஏதோ சொன்னார். சரி உழறது உழறோம் முருகா அப்படின்னுட்டு சொல்லுவார்.
அப்படின்னு சொல்லிட்டு
அந்த ஒரு முற்பிறவி புண்ணிய காரணத்தால் அந்த முருகான்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் அப்படியே வந்து தாங்கி பிடிச்சிக்குவார் அருணகிரிநாதர்.
அவர் வந்து
பார்த்தீங்களா? யாரும் எல்லாரும் கைவிட்டாலும் நம்மளுடைய தெய்வம் நம்மளை கைவிடாது. எவ்வளோ அழும்பு பண்ணி அவர் எவ்வளோ இதுவாகி அந்த நிலையில முருகான்னு கூப்பிட்ட உடனே ஓடி வந்து என்னை ஏன் காப்பாத்துனீங்க அப்படின்ன உடனே அப்படின்னாரு.
நீ பாடு
முத்து முத்தா பாடு அப்படின்னாரு. அப்போ என்ன முத்து முத்தா பாடுறதா, நான் எங்கேருந்து பாடுறதுண்ணா, பாடு அப்படின்னு நாக்கில் வேல் கொண்டு எழுதினாராம். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண வித்துக்கொரு வித்து குருபரை என ஓதும்னு பாடினார்.
வேல் கொண்டு திருப்பதி
பாடிட்டு அப்படியே தவத்தில் உக்காந்தவர் தான்.
வந்துட்டார்.
முருகப்பெருமான் தாங்கி பிடிச்ச உடனே அவர் சுகமாயிட்டார். அந்த வியாதியெல்லாம் போயிடுச்சு, சுகமாயிட்டார்.
ஆனால் வெளியே தெரியல.
இருந்தாலும் அவருடைய வினையெல்லாம் தீரணும் இல்லையா? அவர் பண்ணதெல்லாம் கொஞ்சமானதா? அப்படியே தியானத்தில் உக்காந்தவர் 12 ஆண்டுகள் அப்படியே உக்காந்துட்டாராம்.
12 வருஷம் அதை சும்மா இருன்னு சும்மா இரு
முருகப்பெருமானே என்னடா இது, என்ன செய்யறதுன்னு ஒன்று சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால் இவர் உக்காந்துட்டார். உக்காந்து அங்கே ஒருத்தனை உட்கார வச்சுட்டு வந்தமேன்னு முருகரே 12 வருஷம் கழிச்சு வந்து அருணகிரின்னு கூப்பிட்டாராம்.
வராரு விட்டார்.
அவருடைய பேர் என்ன ஏதுன்னு தெரியாது.
தெரியும்
முருகப்பெருமான் வச்ச பேர் அருணகிரி.
அருணகிரி
அருணகிரி அப்படின்னு கூப்பிட்ட உடனே எழுந்து வா, திருப்புகழ் பாடு அப்படின்னாராம்.
எழுந்து வா,
திருப்புகழ் பாடுனா நான் எப்படி பாடுறது அப்படின்னுட்டு சொன்ன உடனே அப்போ தான் விநாயகர் சொல்லுவார். விநாயகர் என்ன பாடலை, என்ன பாடு, மயிலப்பாடு, வேலைப்பாடு, அவருடைய ஊரைப்பாடு, வயலூரைப்பாடு அப்படின்னுட்டு எல்லா தலங்களுக்கும் போய் எல்லாரையும் பாடினார்.
விநாயகருக்கு பாடு, அண்ணாமலையார்
அப்படி ஒரு அருமை வாய்ந்த அருணகிரி எப்படியெல்லாம் இருந்து நம்மளுக்கு இப்படி ஒரு திருப்புகழை நம்மளுக்கு கொடுத்துருக்கார் பாருங்க. நான் நம்ம சொன்னோம், நான் கெட்டுட்டேன், நான் முருகப்பெருமானுடைய திருவருளால் நான் இப்படி ஆயிட்டேன். ஆனால் அதுக்கடுத்து யாரும் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த திருப்புகழை பாடுங்க. திருப்புகழெல்லாம் பாடி நீங்கள் நல்ல முறையில் வாழணும்.
முறையிலே பாடணும்.
திருப்புகழை பாட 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 நம்மளுடைய வாய் மணக்கும், அதனுடைய நம்முடைய வாழ்வும் மணக்கும், நம்மளுக்கு வாழ்க்கையை துணையாகவும் முருகப்பெருமான் நம்மளுக்கு வருவார்.
வாய் மணக்கம் கொடுக்கும் வாழ்வு மணக்கும் துணையாக வருவார்.
வாழ்க்கை துணையாகவும் வழித்துணையாகவும் வருவான்.
துணையாக வருவார்.
இப்போ வாங்க நம்ம இந்த பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். அதல விதலம் முதல் அந்த தலங்கள் என அவனி என அமரர் அண்டத்து அகண்டம் என அகில சலதி என என் திக்கு உள்விண்டு என அங்கி பானு அமுத கதிர்கள் என அந்தித்த மந்திரம் என அறையும் அறையென அருந்தத்துவங்கள் என அணுவில் அணு என நிறைந்திட்டு நின்றது ஒரு சம்பிரதாயம்.
அகண்டம் என முதகதிர்கென அந்தித்த மந்திரம் என அருளும் தத்துவங்கள் என அணுவில் அணு என நிறைந்திட்டு நின்றது ஒரு சம்பிரதாயம்.
உதயம் எழ இருள் விடிந்து அக்கணம்தனில் இருதய கமலம் முகிழும் கட்டு அவிழ்ந்து உணர்வில் உணரும் அனுபவம் மனம் பெற்றிடும்படி வந்து நீ முன் உதவ இயலின் இயல் செம் சொல் பிரபந்தம் என மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சம் அதை நம்புவேனோ.
இருள் விடிந்து அக்கணம் உணரும் மனம் பெற்றிடும்படி வந்து மனம் பற்றி இருந்து புகழ் நம்புவோனோ.
ததத தத ததத தந்தத்த தந்ததத திதிதி திதி திதிதி திந்தித்தி திந்தி திதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகுகு திந்தி தோதி சகக சககணக தந்தத்த குங்கணக
ததத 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 தத திதி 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 தி திதி தகு தத்த தந்தத்தகு தோதி தந்தத்த குங்குகனக திதி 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 திதி
டிடிடி டிடி டிடிடி டிண்டிட்டி டிண்டிடிடி தகக தக தகக தந்தத்த தந்தகக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக.
திதி தக தக தகக தந்தத்த தந்தத்தக என்று தாளம் இலை மீதிலை துடித்தம்பட்ட பெருக அகில
அகில நிசிரர் நடுங்கக் கொடும் கழுகு பெரிய குடர் பழு எலும்பை பிடுங்க.
கழுகு
ரணதுங்க காளி பௌரியிடநரி புலம்ப பருந்து இறகு கவரியிட இகலை வென்று சிகண்டிதனில் பழநி மலையின் மிசை வந்து உற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
காளி காளி மலையில் வந்து இந்திரர்கள் தம்பிரானே.
அருமையான இது பெரிய பாடல். ஆகையினால் இன்னைக்கு என்னுடைய முருகப்பெருமானுடைய அனுபவங்களை இன்னைக்கு சொல்ல முடியல. ஏன்னா இது ரொம்ப கஷ்டமான பாடல்களாக இருக்குது. ஆகையினால் நம்ம இன்னைக்கு இந்த பாடலோடு முடிச்சுக்குவோம். இன்னும் இந்த அடுத்த பகுதியில் நம்ம சொல்லலாம். சின்ன பாடலாக வரும்போது நம்மளுடைய இதுவை சொல்லலாம். கஷ்டமான பலாப்பழம், அதுக்குள்ளே இனிமையான சுளை. இந்த விளக்கம் எவ்வளோ நல்லா இருந்து பார்த்தீங்களா, அவ்வளவும் இதுக்குள்ளே இருக்குது. அந்த அற்புதமான சந்த கவியை பாடியிருக்காரு. நம்மளுக்கு வரல, இருந்தாலும் நம்ம பாடி பொறுமையாக படிச்சுக்கலாம்.
பாடிச்சு.
திருச்சிற்றம்பலம் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
திருச்சிற்றம்பலம்
இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதையெல்லாம் கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்.
பெருமானுடைய திருவருளை வரும்.
ஏன்னா அருணகிரி மாதிரியே எல்லாரும் வந்துட முடியாது. ஆகையினால நாம் தக்கு புக்குன்னு குழந்தையாக தான் பாடுறோம். இருந்தாலும் முருகப்பெருமான் அதை மனம் வந்து கேட்பார்.
முருகர் வருவார்.
பாடுறாங்களா பாடுங்க, நான் கேட்க தயாராக இருக்கிறேன். நம்ம குழந்தைங்க எப்படி குறை குறையாக பேசினாலும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் பற்றியா, அந்த மாதிரி முருகப்பெருமான் நம்ம குழந்தைங்களா அவருக்கு, நாமெல்லாம் அவருக்கு குழந்தைங்க, நாம் பேசுகிறத அவர் புரிஞ்சுக்குவார்.
அது மாதிரி புரிஞ்சுக்காரு.
ஆகையினால் அனைவரும் திருப்புகழை விடாத படிங்க, கேளுங்க, பாடுங்க.
பாடுங்க, பாடுங்க, கேளுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் அருள்வாய் குகனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.